வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ தான் இந்த பிள்ளைகள் ஆழ்மன பயிற்சிக்கு போயிருக்கிறாங்க, இப்போ வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏம்மா, உங்கள் கையில் ஒரு கார்டு கொடுத்துருக்குறேன். இந்த இடது கையில் அப்படி பிடிச்சிக்கிடுங்க, வலது கை கொடுங்க.
ஆ
இந்த கார்டை தடவி பார்த்தா இந்த கார்டில் ஒரு கலர் இருக்குது, ஒரு எழுத்து, ஏதோ ஒரு கலர் உங்களுக்கு இப்போ தடவுனா சென்ஸ் ஆகும்.
ஆ ஆ
ஒன்று இல்லைன்னா இந்த கார்டை உங்களுடைய இந்த இடத்துல, இந்த கையினுடைய இந்த இடத்துல தடவி பார்க்கலாம்.
ம் ம் ம்
இது தொடு உணர்வு. இல்லைன்னா மூக்கில் ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம், இல்லை கண்ணில் தேய்ச்சி பார்க்கலாம், இல்லை காதில் தேய்ச்சி பார்க்கலாம், இல்லை தலையில் தேய்ச்சி பார்க்கலாம்.
ம் ம் ம்
இதில் எதையாச்சும் ஒரு இடத்துல இந்த கலரும் இந்த நம்பரும் தெரியும். ஒன்று இதுலேயும் சென்ஸ் ஆகும், இல்லைன்னா இந்த கலர் எங்கேயாச்சும் பஸ்ஸு, வீடு, எங்கேயாச்சும் உங்கள் தெரிஞ்ச வீடுகள்லையோ அந்த பஸ்ஸோ அந்த பஸ்ஸினுடைய கலர் தெரியும், இல்லை பஸ்ஸினுடைய நம்பர் தெரியும், இல்லைன்னா வீட்டில் இந்த கலர் அடிச்சிருக்கும், வீட்டில் இந்த நம்பர் இருக்கும்.
ம்
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள்.
எல்லோ கலர் இருக்குது.
Hundred percent correct. Yellow correct, yellow colour correct, right. அடுத்து இன்னொரு கலர் கார்டு கொடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கலர் இருக்குது, இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது.
இது orange colour.
Orange colour correct, hundred percent correct. அதில் ஒரு இங்கிலீஷ் லெட்டர் இருக்குது. மூக்கில் ஸ்மெல் பண்ணுங்க, கண்ணில் தேய்ச்சி பாருங்க.
நம்பர் வந்து F.
Good, super. F, orange colour F, right, very good. இந்தாங்கம்மா. அடுத்து இன்னொரு கலர் கொடுத்துருக்கேன்.
ம்
அந்த கார்டில் என்ன இருக்குன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் தடவி பார்த்து சொல்லணும்.
ம் இது வந்து ஒரு பூ,
Very good, super super. இது என்ன பூ தாய்?
ரெட் கலரில் இருக்குது.
Super, red colour. அது பூ தான், ரெட் கலர் தான். என்ன பூ?
ரோஸ் பூ.
Very good, super, very good, super super super, right. இப்படியே நேராக பாருங்கள்.
ம்
யாராச்சும் தெரிறாங்களா? நல்ல மூச்சு இழுங்க, கையை கசக்குங்க, கையை கசக்குங்க, காதை தடவுங்க, நல்லா கையை நல்லா கசக்குங்க, நல்லா கசக்குங்க.
இப்போ அவங்க உடம்புலேருந்து ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும்.
உட்காந்துருக்கு. ஆ
அங்கே இருந்தாங்கன்னா உடம்புலேருந்து வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும், பளிச்சு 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 பளிச்சுன்னு வரும். நல்ல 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 ம்
எங்கள் மாமியார் உட்காந்துருக்கு.
இப்போ மாமியார் உட்காந்துருக்காங்களா? மாமியார் கரெக்டாக சொல்லிட்டீங்க. மாமியார்னு எப்படி தெரிஞ்சது?
அது எப்படின்னு சொல்ல தெரில எனக்கு.
ம் ரைட், அப்படித்தான் தோணும், மாமியார்னு தோணும்.
ம் ம்
இல்லைன்னா அந்த வாடை, நீங்கள் ஸ்மெல் பண்ணுற வாடை அவங்க ஓரத்துக்கு போகும். அதெல்லாம் வாடையை வச்சு கண்டுபிடிக்கலாம். உடம்புல வெளிச்சம் வரும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். மாமியார்னு நமக்கு உள்ளே தோணும், ஒரு மாதிரி சொல்ல தோணும். பரவாயில்ல, முதல் தடவையிலேயும்
இல்லை, அது வந்து எனக்கு ஸ்மெல் நீங்கள் சொன்னீங்களே அந்த ஸ்மெல்லுன்னு, அந்த ஸ்மெல்லு.
ம் ரைட், பரவாயில்ல. முதல் தடவையே நிறைய ஆளை கண்டுபிடிச்சி அதுவும் மாமியார்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்குது. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உங்கள்கிட்ட மூணு கார்டு கேட்டேன்.
ம் இது ஆ சொன்னேன்.
முதல்ல மஞ்சள் சொன்னீங்க, இது க கலர் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ரெண்டாவது கார்டு இந்த இது சொல்லிட்டீங்க, எஃப்பும் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆ ஆரஞ்சு.
மூணாவது card hundred percent correct, rose colour கரெக்டாக சொல்லிட்டீங்க.
red.
அதுக்கு அடுத்தது மாமியார் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. நல்லா ட்ரெயின் பண்ணால் மிகப்பெரிய பெரிய லெவலில் வரலாம். நீங்கள் இன்னைக்கு முதல் நாள் உங்களுக்கு மனசில் என்ன தோணுது?
நான் வரும்போது நான் அதை வந்து அந்தளவுக்கு பெருசாக எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணது கிடையாது.
சரி, இப்போ என்ன தோணுது?
இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கணுன்னு தோணுது.
ம் உங்கள் மனசில் என்ன, உங்களால் எதை வேணுமா செய்ய முடியும்னு தெரியுதா?
ஆ.
இப்போ இதுதான் ஆழ்மன பயிற்சி. இந்த ஆழ்மனத்தினால உங்களால் எதை வேணுமாலும் சாதிக்கலாம்.
ம்.
முதல்ல வரும்போது ஒன்றும் தெரியாது, இப்போ உங்களால் நம்மளால் என்ன சாதிக்க முடியும்னு தெரிஞ்சிருச்சு. வாழ்த்துக்கள். ஏம்மா, உங்க மருமக ஜெனிஃபர் உங்க இன்னைக்கு தான் முத நாள் வந்திருக்கிறாங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
லா லால்குடி, திருச்சி லால்குடி.
லால்குடியில இருந்து வந்திருக்கிறீங்க. ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க. ரைட், நீங்களும் ட்ரைனிங் எடுத்தீங்க, அந்த அம்மாவும் எடுத்தாங்க. உங்க மருமக மூணு மூணு கார்டும் கரெக்டா சொன்னாங்க. அதுக்கடுத்து நீங்க மாமியார் கரெக்டா சொன்னாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஸ்மெல்லிங் சென்ஸை வச்சு சொன்னதாக சொன்னாங்க.
சொன்னாங்க. அவங்களுடைய ஆழ்மன பயிற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு முதல் நாள் தான் வந்திருக்கிறாங்க. அவங்கள பத்தி என்ன, அவங்களால என்ன முடியும், என்ன எந்த லெவலுக்கு வரலாங்கிறது உங்களுக்கு தோணுது?
பெருசாக சாதிக்கலாம் சாதிக்கலாம்.
ஆ
இன்னும் கொஞ்சம் நல்ல பயிற்சி எடுத்தாங்கன்னா நல்லா வரலாம்.
ஆ எடுக்கலாம். ஆ மாமியார்னு சொன்னதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கண்ணை கட்டி அவங்களுக்கு நீங்க யாருன்னே தெரியாது.
லேடின்னு சொல்லியிருக்கலாம், லேடின்னு சொல்லியிருக்கலாம், பேர் கூட சொல்லியிருக்கலாம், யாரோன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ இல்ல ஆ அப்ப அவங்க எவ்வளவு சென்ஸ் பண்ணி சொல்றாங்க பாத்தீங்களா?
மாமியான்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்.
இதுதான் ஆழ்மன பயிற்சி. நிறைய சாதனைகள் சாதிக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். ஜெனிஃபருங்கிற அம்மா இன்னைக்கு தான் முதல்ல முதல்ல வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா பாருங்க எவ்வளோ அழகா அற்புதமா இந்த கார்டில் உள்ள கலரு, நம்பரு, லெட்டர்களை கண்டுபிடிச்சாங்க. அதை விட அதிசயம் என்னென்னா, இன்றைக்கி முதல் நாளேவும் எதுக்கு யாராச்சும் உட்கார்ந்துருக்காங்களான்னு கேட்டதுக்கு இவங்க கண்ணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணை கட்டி அப்படியே போய் அந்த வாடையில் போய் அங்கே இருந்து எதுக்கு இருக்கிறாங்க? ஒரு அம்மா, அந்த அம்மா என்னுடைய மாமியார் அற்புதமாக சொன்னாங்க. இதுதான் ஆழ்மனம் நிறைய உங்களை சாதனை பண்ண சொல்லும். அந்த ஜெனிபர் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பயிற்சி உங்கள் குழந்தைகளும் படிச்சுக்கிடலாம். இந்த பயிற்சி படிக்கிறதுனால குழந்தைகளுடைய அறிவாற்றல், மூளைத்திறன் அதிகமாகும். அந்த ஜெனிபர் பாருங்க, எவ்வளோ வயசுல எவ்வளோ அற்புதமாக சொன்னாங்க. அப்போ நம்ம எல்லாரும் இந்த ஆழ்மன பயிற்சியை நம்ம பழகினோம்னா நம்ம தோல்விகளை பூரா வெற்றிகளாக்கலாம். நம்ம தேவையில்லாத எண்ணங்களை பூரா மாற்றி நம்ம எதிர்காலத்தில் நம்ம என்ன செய்யணும், நாம் என்ன சாதிக்கணுங்கிற நம்மளை நாமே தூண்டலாம். நம்மளை ஆழ்மன பயிற்சி முடித்து எதுக்க விசுவலைஸ் பண்ணி நிப்பாட்டி நாம் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். நம் உருவம் எதிர்த்தாப்புல இருக்கும். அந்த உருவத்துக்கிட்ட கேள்வி கேட்டோம்னா நிறைய பதில் அந்த நம்மளுடைய எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம உருவம் பதில் சொல்லும், நம்ம கேட்கலாம். நம்மளை நேராக விசுவலைஸ் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசலாம். இப்பேற்பட்ட பயிற்சி தான் ஆழ்மன பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சியை ஒவ்வொரு சனியும் ஞாயிறும் விருதுநகரில் sulakkarai மேட்டில் உள்ள Srinivasa I T ஐயில் நாங்கள் இந்த பயிற்சி நடத்துகிறோம். அந்த ஸ்தாபனத்துக்கு பேர் Dynamic Brain School னு வச்சுருக்கோம். அந்த பயிற்சி இங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். யாராருக்கெல்லாம் விருப்பமோ ஒவ்வொரு சனி ஞாயிறு நீங்கள் வந்து இந்த பயிற்சி படிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது விருப்பம் இருந்தவங்க வாங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.